நிறத்தின் அடிப்படையில் இந்தியர்களை அவமதிப்பதை ஏற்க மாட்டேன் என்று காங்கிரசின் சாம் பித்ரோடா கருத்துக்கு பிரதமர் மோடி கண்டனம். தமிழர்களின் பெருமையை காக்க காங்கிரஸ் உடனான கூட்டணியை முதலமைச்சர் ஸ்டாலின் முறிப்பாரா என்றும் கேள்வி. சாம் பித்ரோடாவின் ஒப்பீடு தவறு என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் ஜெய்ராம் ரமேஷ் விளக்கம். காங்கிரஸ் கட்சிக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று திட்டவட்டம். டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்குவது பற்றி வரும் வெள்ளிக்கிழமை உத்தரவு. உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் வழக்கு விசாரணைக்கு வரும் நிலையில் அறிவிப்பு. விழுப்புரத்தில் மின்னல் தாக்கியதால் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் உள்ள அறையில் சிசிடிவி காட்சிகள் வேலை செய்யவில்லை என்று விளக்கம். நாற்பத்தைந்து நிமிடங்களில் மீண்டும் சரி செய்யப்பட்டதாக ஆட்சியர் பழனி அறிவிப்பு. தமிழ்நாட்டில் அமுல் நிறுவனம் இதுவரை பால் விற்பனையை தொடங்கவில்லை என்று பால்வளத்துறை மறுப்பு. ஆவினுக்கு போட்டியாக பால் பண்ணை அமைக்கப்படுவதாக தகவல் வெளியான நிலையில் விளக்கம். சென்னையில் சாலையோரம் இருந்த மின்மாற்றியில் திடீர் தீ விபத்து. பொதுமக்கள் இணைந்து தீயை அணைத்தனர். கர்நாடகாவில் மதச்சார்பற்ற ஜனதா தள சட்டமன்ற உறுப்பினர் ரேவண்ணாவிற்கு வரும் பதினான்காம் தேதி வரை நீதிமன்ற காவல். ஆட்கடத்தல் வழக்கில் கைதான நிலையில் நீதிமன்றம் உத்தரவு. ஐந்து மாநிலங்களில் வரும் இருபதாம் தேதி நடைபெறும் ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவிற்கான இறுதி வேட்பாளர் பட்டியல் வெளியீடு. நாற்பத்தி ஒன்பது தொகுதிகளில் மொத்தம் அறுநூற்றி தொண்ணூத்தி ஐந்து வேட்பாளர்கள் போட்டி என்று தேர்தல் ஆணையம் அறிவிப்பு. கோவை தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் மதுபாட்டில்கள் கிடப்பதாக புகார். அதிர்ச்சியடைந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன்.
எங்க ஆபீஸ்க்குள்ளேயேவா? என்ன தம்பி இது? பாருங்க, எம்எல்ஏ ஆபீஸ திறக்காம விட்டா இப்படி எல்லாம் சமூக விரோதிகளை உள்ள வந்துடுறாங்க.
உதகை கொடைக்கானலில் இ பாஸ் நடைமுறையால் குறைந்தது சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை. வாகனங்களின் எண்ணிக்கை குறைந்ததால் வெறிச்சோடி காணப்படும் சோதனைச் சாவடிகள். பணியாளர்கள் மொத்தமாக விடுப்பில் சென்றதால் சென்னை, பெங்களூரு உட்பட இடங்களில் ஏர் இந்தியாவின் எண்பது விமானங்கள் ரத்து. பயணிகள் தவிப்புக்குள்ளான நிலையில் அறிக்கை தாக்கல் செய்ய ஏர் இந்தியாவிற்கு விமான போக்குவரத்து இயக்குநரகம் உத்தரவு.
நீலகிரி, கோவை, தேனி உள்ளிட்ட எட்டு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. அடுத்த இரண்டு நாட்களுக்கு சென்னையில் மிதமான மழை தொடரும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். தமிழகத்தில் நான்கு நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பு. நீலகிரி, கோவையில் மூன்று நாட்கள் கனமழை தொடரும் என்று வானிலை ஆய்வு மையம் கணிப்பு. திருவையாறு மற்றும் திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் கனமழை. நாகப்பட்டினம், நாகூர் பகுதிகளிலும் மழையால் வெப்பம் தணிந்தது. திருவண்ணாமலை மாவட்டம் போலூர், ஜவ்வாது மலை பகுதிகளில் மழை. மஞ்சளாற்றில் வெள்ளப்பெருக்கால் மக்கள் மகிழ்ச்சி. தென்னிந்தியாவில் வசிப்பவர்கள் ஆப்பிரிக்கர்களைப் போல் இருப்பதாக சாம்பத்ரோடோ சர்ச்சை பேச்சு. கிழக்கு பகுதியில் வசிப்பவர்கள் சீனர்களைப் போல இருப்பதாகவும் கருத்து. தமிழக அரசு பள்ளிகளில் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்து உயர்கல்வி செல்லும் மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம் ஜூலையில் தொடக்கம். கல்வியை யாராலும் திருட முடியாது என்பதால் லட்சியங்களை அடைய நம்பிக்கை வையுங்கள் என்று அரசு பள்ளி மாணவர்களுக்கு தலைமைச் செயலாளர் அறிவுரை. கோவிட் தடுப்பூசிக்கான தேவை குறைந்ததால் அதன் உற்பத்தியை நிறுத்திய அஸ்ட்ராஜெனெகா ஐரோப்பா மற்றும் இங்கிலாந்தில் விற்பனைக்கு அனுப்பப்பட்ட தடுப்பூசிகளை திரும்பப் பெறுவதாக அறிவிப்பு. ஆட்கடத்தல் வழக்கில் கைதான மதச்சார்பற்ற ஜனதா தள கட்சி சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் பிரதமர் தேவேகவுடாவின் மகனுமான ரேவண்ணாவிற்கு வரும் பதினான்காம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டிருக்கிறது. கர்நாடகாவின் ஹாசன் மக்களவைத் தொகுதியில் பாஜக கூட்டணியில் மதச்சார்பற்ற ஜனதா தளம் சார்பில் தேவேகவுடாவின் பேரனும் ரேவண்ணாவின் மகனுமான பிரஜ்வல் போட்டியிடுகிறார். அவருக்கு எதிராக அண்மையில் ஆயிரக்கணக்கான பாலியல் வீடியோக்கள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தின. இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வரும் நிலையில் பாலியல் வீடியோவில் இருந்த பெண்ணை கடத்தியதாக கடந்த நான்காம் தேதி ரேவண்ணாவை சிறப்பு புலனாய்வு போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கில் மூன்று நாட்கள் போலீஸ் காவல் முடிந்த நிலையில் பெங்களூரு எம்பி எம்எல்ஏக்களுக்கான சிறப்பு நீதிமன்றத்தில் ரேவண்ணா ஆஜர்படுத்தப்பட்டார். அவருக்கு ஒரு வாரத்திற்கு நீதிமன்ற காவல் விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. தென்னிந்தியாவில் வசிப்பவர்கள் பார்ப்பதற்கு ஆப்பிரிக்கர்கள் போல் இருக்கின்றனர் என்று காங்கிரஸ் மூத்த தலைவர் சாம் பித்ரோடோ கூறியது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. காங்கிரஸ் மூத்த தலைவர்களில் ஒருவரும் ராகுலுக்கு நெருக்கமானவராக சாம் பித்ரோடோ அண்மையில் பரம்பரை வரி குறித்து தெரிவித்த கருத்து பெரும் சர்ச்சையை கிளப்பியது.
இந்நிலையில் ஆங்கில நாளிதழ் ஒன்றுக்கு அவர் அளித்த பேட்டியில் தென்னிந்தியாவில் வசிப்பவர்கள் பார்ப்பதற்கு ஆப்பிரிக்கர்கள் போல் இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். வட இந்தியர்கள் வெள்ளையாகவும் மேற்கு பகுதியில் வசிக்கும் இந்தியர்கள் அரேபியர்களைப் போலவும் இந்தியாவின் கிழக்கு பகுதியில் வசிப்பவர்கள் பார்ப்பதற்கு சீனர்களைப் போல இருப்பதாகவும் ஆங்கில நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் சாம் பித்ரோடா கூறியுள்ளார். சாம் பித்ரோடாவின் இந்த கருத்து பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. அவரது கருத்திற்கு பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சித் தலைவர்கள் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றனர். சாம் பித்ரோடாவின் இந்த இனவெறி கருத்து அவரது சொந்த கருத்து இல்லை என்றும் இது காங்கிரஸ் கட்சியின் கருத்து என்றும் எதிர்க்கட்சித் தலைவர்கள் குற்றம் சாட்டியிருக்கின்றனர். அவரது கருத்துக்கு காங்கிரஸ் கட்சி மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என பாஜக உள்ளிட்ட கட்சியினர் வலியுறுத்தியிருக்கின்றனர். நிறத்தின் அடிப்படையில் இந்தியர்களை அவமதிப்பதை ஏற்க மாட்டேன் என்று காங்கிரசின் சாம் பித்ரோடா கருத்துக்கு கண்டனம் தெரிவித்துள்ள பிரதமர் மோடி, தமிழர்களின் பெருமையை காக்க காங்கிரஸ் உடனான கூட்டணியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முறிப்பாரா என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தெலங்கானா மாநிலம் வராங்கலில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்று பொதுமக்களிடையே உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், இளவரசரின் தத்துவ ஞானியான சாம் பித்ரோடா தெரிவித்த கருத்தால் தாம் கடும் கோபத்தில் இருப்பதாக கூறினார். நாட்டு மக்களின் திறமை தோலின் நிறத்தை வைத்து முடிவு செய்யப்படுகிறதா என்று வினவிய பிரதமர் மோடி, சாம் பித்ரோடாவுக்கு யார் இந்த உரிமையை கொடுத்தது என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மதிப்புமிக்க குடியரசுத் தலைவரை சாம் பித்ரோடா நிறத்தை வைத்து அவமதித்து விட்டதாகவும் அவர் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். சிறுபான்மையினருக்கு விளையாட்டிலும் முன்னுரிமை அளிப்பதே காங்கிரஸ் கட்சியின் நோக்கம் என்று குறிப்பிட்டுள்ள மோடி, யார் கிரிக்கெட் அணியில் இருக்க வேண்டும், யார் இருக்கக்கூடாது என்பதை மதத்தின் அடிப்படையில் காங்கிரஸ் தீர்மானிக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தென்னிந்தியர்கள் குறித்து சாம் பித்ரோடா கூறிய கருத்துக்கும் காங்கிரசுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று அக்கட்சியின் தகவல் தொடர்பு பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் விளக்கம் அளித்திருக்கிறார். தென்னிந்தியர்களை ஆப்பிரிக்கர்களுடன் ஒப்பிட்டு சாம் கூறிய கருத்து ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்றும் அவர் விளக்கம் தந்துள்ளார்.
Sam Pitroda in a recent podcast to illustrate India's diversity are most unfortunate and completely unacceptable.